கடவுள் எங்க இருக்காருன்னு உங்களுக்கு நீங்க தெரிஞ்சிச்சுன்னா அந்த நம்பிக்கையிலிருந்து பிரச்சனை வரல இல்லையே. உணர்ந்த அன்னைக்கு கடவுளாவே நீங்க மாறிடுவீங்க. அதுலதான் என்ன இருக்கு? துரும்புன்னு நீங்க நினைக்கலாம். அந்த துரும்பு அது பாட்டு இருக்க வேண்டிய இடத்துல இருந்தா பிரச்சனை இல்லை. இப்படி வச்சு மடியில இப்படி வச்சுக்கிறீங்க, வச்சுக்கிட்டு கண்ணை மூடினீங்கன்னா கடவுள் இருக்கிறாங்கிறத உணருவீங்க. குரு சரணம். எனது என்ஜினியர் பிள்ளைகளும் உலக மக்களும் எல்லா விதமான நன்மைகளும் பெற்று பெருமையோடு வாழணும்னு வேண்டிக்கிறேன். என்கிட்ட நிறைய பேர் கேட்டது, அம்மா போங்கம்மா, கடவுள் மேலே இருக்க நம்பிக்கையே போச்சுமா அப்படின்னு. என்னென்னா இப்போ நடக்கிற குண்டன் வைரஸ்லாம் பார்த்துட்டு எல்லாருக்கும் கடவுள் மேலே இருக்க நம்பிக்கை போச்சான். சரி, முதல்ல இப்போ கடவுளை பற்றி வருவோம். கடவுள் மேலே இருக்க நம்பிக்கை இருக்கட்டும், கடவுள் எங்கே இருக்காருன்னு உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சிச்சுன்னா அந்த நம்பிக்கையிலேருந்து பிரச்சனை வரல இல்லையே. கடவுள் எங்கே இருக்காரு? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நம்மளால் அறிய முடியாத ஒவ்வொன்றையும் கடவுள் இருக்காரு. உங்கள் மூச்சை உங்களால் அறிய முடியாது, உங்கள் காற்று நீங்கள் ஒரு காலை உங்களால் அறிய முடியாது இல்லையா? காற்று அறிய முடியாது. அதே போல் நீர், நிலம், நெருப்பு, காற்று எல்லாமே நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. அதனுடைய ஆழங்களும் அதனுடைய எங்கே மேலே இருக்குதுங்கிறதெல்லாம் உங்களால் அறியவே முடியாது. அங்கெல்லாம் கடவுள் இருக்காரு. அது மட்டும் இல்லை, உங்களை அறியாமல் உங்கள் உடம்புல உங்கள் ஹார்ட் அடிச்சுக்கிட்டே இருக்குது, உங்கள் லிவர் ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்குது, டைஜஷன் நடந்துக்கிட்டே இருக்குது, அங்கிட்டு இன்டெஸ்டைன்ஸ் வந்து மூவ் ஆகிட்டே இருக்குது, எல்லாமும் உங்கள் உடம்புல மூவ் ஆகிட்டே இருக்குது. அது தெரியுமா உங்களுக்கு? உங்கள் அங்கங்கள் எதுவுமே அப்படியே நிற்கலை, எல்லாம் அப்படியே அழகாக மூவ் ஆகிட்டு இருக்குது. தெரியுமா அது? புரியுதா அது? இப்போ அதை உங்களால் உணர முடியுதா? இல்லை இல்லையா? உங்கள் இன்டெஸ்டைன்ஸ் மூவ் ஆக கண்டு தான், உங்கள் ஈசோஃபேகஸ் மூவ் ஆக கண்டு தான் சாப்பாடு உள்ளே போகுது இல்லையா? அதுக்கப்புறம் அது பூரா வந்து டைஜஸ்ட் ஆகி கிட்னி வந்து அது பாட்டு அது ஃபங்க்ஷனாக பண்ணி அது வந்து டிஸ்டில் பண்ணி அதை அதை அனுப்ப வேண்டிய இடத்துக்கு அனுப்புது இல்லையா? பிளட் சர்க்குலேஷன் கீழேருந்து மேலே போகுது, மேலேருந்து கீழே வருது. இதெல்லாம் உங்களுக்கு புரியுதா? இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டீங்களா? இல்லை இதெல்லாம் தான் உணர்றீங்களா? இப்போ கடவுளை எனக்கு நான் வந்து இப்போ கடவுளை நம்பிக்கை இல்லையங்கிறது இது எல்லாமே கடவுள் தான் கண்ணுங்களா? அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சா கடவுளுங்கிறது எங்கேயோ தனியாக ஆடிக்கிட்டு இருக்கல, அது சக்தி மையம். அந்த சக்திகள் எல்லாம் நம்ம உடம்புல ஆடுறப்ப நம்ம சக்தியை நம்ம உணரவே முடியல. உணர்ந்த அன்னைக்கு கடவுளாகவே நீங்கள் மாறிடுவீங்க. அதில் தான் என்ன இருக்குது விளையாட்டு. புரிஞ்சிச்சா? கடவுளுங்கிறவர் எங்கேயோ இல்லை கண்ணுங்களா. நீ யார்கிட்ட அன்பு காட்டுங்க, அப்போ அந்த கடவுள் தன்மை புரியும். நீங்கள் ஒரு டாக்டர் நல்லா ஆயிட்டாங்க, இப்போ வந்து குண்டன் வைரஸ் வர்றான், உயிருக்கு ஆபத்தாக இருக்குது, ஒரு டாக்டர் நல்லா ஆகிட்டாருன்னே தெய்வமாக இருந்த அந்த டாக்டர் காப்பாற்றுனாரு அப்படித்தானே சொல்வீங்க. தெய்வம் அவர் ரூபத்தில் வந்தாங்க. ஒவ்வொரு மனித ரூபத்திலையுமே தெய்வம் இருக்காங்க, ஒவ்வொரு விலங்கு ரூபத்திலும் தெய்வம் இருக்கிறாப்புல. இந்த உலகத்தில் நடக்கிற அத்தனை செய்கைகளையும் அத்தனை இதுலையும் கடவுள் இருக்கிறாப்புல. கடவுள் தனியாக கிடையாது. கடவுள் என்பது ஒரு வைப்ரேஷன்.
It is a energy vibration, that's all. அந்த வைப்ரேஷன் நீங்கள் எந்த ரூபத்தில் நீங்கள் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ரூபத்தில் அது வெளிப்படும் கடவுளுங்கிறது. அது நீங்கள் தனியான ஒரு சப்ஜெக்டாக நினைக்க முடியாது. நீங்கள் சிவன்கிறத வந்து ஒருத்தர் வந்து அந்த லெவலில் போய் அந்த ஃப்ரீக்குவன்சியில் பிடிச்ச உருவத்தை பார்த்து அந்த வந்து சிவன்கிறத கொண்டு வந்தாங்க. அதுதான் நிஜம். புரிஞ்சுதா? கடவுள் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி தனியாக ஒன்று கிடையாது. பிரபஞ்சம் ஃபுல்லாக கடவுள். ஸோ எந்த தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார். நாங்கள் ஒரு துரும்புலேயும் தான் கடவுள் இருக்கார். அந்த துரும்புக்கு என்ன, துரும்புல என்னங்க செய்ய போறார் கடவுள் அப்படின்னு. அந்த துரும்பு உங்க கண்ணில் பட்டா ஒட்டிக்கிடுச்சுன்னா காணியால தண்ணி கொட்டிக்கிட்டே இருக்கும். அது எடுத்தா தான் சரிப்பட்டு வரும். ஸோ அதுலேயும் தான் கடவுள் இருக்காரு. புரிஞ்சிருச்சா? புரிஞ்சுதா கண்ணுங்களா? துரும்புன்னு நீங்கள் நினைக்கலாம். அந்த துரும்பு அது பாட்டு இருக்க வேண்டிய இடத்துல இருந்தால் பிரச்சனை இல்லை. கடுகுல விழுந்துச்சுன்னா வம்பளை மாட்டிக்கிறோம் இல்லை. எத்தனை காணியால் வந்த துரும்பு நான் எடுத்திருப்பேன் when I was a student. அதை எடுக்கிறதே ஒரு பெரிய டேலண்ட் வேணும். புரிஞ்சிச்சா? ஏன்னா காணியால் வந்து புண்ணு வந்துடக்கூடாது. அதில் ஒபேசிட்டின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நீங்கள் நினைக்கிற மாதிரி கடவுள் இருக்கிறாரு இல்லைங்கிறதெல்லாம் கிடையாது. அவர் இருக்கிறார், அவ்வளோதான். புரிஞ்சு போச்சு. எல்லாத்தையும் நீக்கமாக நிறைஞ்சு இருப்பது யாருன்னா அது கடவுள் கண்ணுகளா. உங்க ஒவ்வொரு மூச்சிலையும் கடவுள் இருக்காரு, உங்க ஒவ்வொரு எண்ணங்கள்லையும் கடவுள் இருக்காரு. அப்ப ஒரு நாளைக்கு 60,000 எண்ணங்கள் இருக்குன்னு சொல்றப்ப கொஞ்சம் எண்ணங்களை நீங்க நல்லா வச்சுக்கிட்டீங்கன்னா அது போதுமே. அதனாலதான் சொன்னாங்க கலியுகத்துல நாம ஜபம் சூப்பர். ராம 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 ராம. புரிஞ்சிச்சா? சிவ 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 ஓம் சிவ சிவ ஓம் சிவ சிவ ஓம் அப்படிலாம் சொல்றப்ப அதை உணர முடியும். அந்த கடவுள் தன்மையை நீங்க உங்க ஆறாலையும் உங்க சக்கராலையும் உணர முடியும். எப்ப ஆறாவும் சக்கராவும் பேலன்ஸா இருந்தா இந்த கேள்வி வராது கண்ணுகளே. நம்ம ஆறா சக்கரா பேலன்ஸா இருக்கணும். அதுக்குத்தான் ரேக்கி எடுத்துக்கோங்கன்னு சொல்றேன். இந்த கேள்வியெல்லாம் வராது. ரேக்கி எடுத்துக்கிட்டோம்னா ஆறா சக்கரா பேலன்ஸ் ஆயிரும் இல்லையா, பவர் ஆயிரும். அப்படி ஃப்ரஜைலாக இருக்கும். ஆறாங்கிறது வந்து சும்மா அப்படியே இருக்காது, அழகாக ஆடிக்கிட்டே இருக்கும், கலர்ஃபுல்லாக வேற இருக்கும். அப்படி இருக்கிறப்ப கடவுளை நம்ம உணர்றோம். புரிஞ்சிச்சா? கடவுள் இருக்கிறாராங்கிற கேள்விக்கு இடமே இல்லை. நீக்கமற எல்லாத்துலேயும் நிறைஞ்சிருக்காருங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். புரிஞ்சிச்சா? அந்த வந்து அது வந்து என்னன்னா புரிதல், உணர்ச்சி பாக்ஸில் வந்து உணர்தல். இப்போ நான் இனிப்பு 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 இனிப்புன்னு சொல்கிறேன் இல்லை, அது இனிப்புன்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ரொம்ப இனிக்குதுப்பா அப்படின்னா அது இனிப்பை கண்ணில் காட்டுனா எங்கேருந்து காட்டுறது? அது உணர்தல் இல்லையா? சுடுது, சுடுறது உணர்றது. அந்த உணர்தல்ங்கிறது என்ன வரும்? அவங்கவுங்க தான் உணர முடியும். அது உணர்தல் ஃபேக்டர். புரிஞ்சிச்சா? அதனால அதுக்கு நம்பிக்கையெல்லாம் தேவையில்லை. உணர்ந்துட்டோம்னா போதும். நாக்கில் வச்ச உடனே இனிப்பு இருக்கும். மைசூர்பா ஒரு இனிப்பு தான், ஜிலேபி ஒரு இனிப்பு தான், எல்லா இனிப்பும் ஒன்று தான் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கொஞ்சம் ஒத்துக்கிற மாதிரி இல்லைல்ல. மைசூர்பா ஒரு டைப்பாக இருக்கும் இல்லையா, ஜிலேபி ஒரு டைப்பாக இருக்கும், இனிப்பு தான், பட் இது ஒரு டைப்பாக இருக்கும். கேரட் அல்வா ஒரு டைப்பாக இருக்கும் இல்லையா, திருநெல்வேலி அல்வா அது ஒரு டைப்பாக இருக்கும் இனிப்பு. அதனால தான் அந்த காலத்தில் அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி கடவுள்களை பிரித்து வச்சு இந்த மாதிரி சிவன், பார்வதி, அப்புறம் அல்லா, ஜீசஸ் அப்படிலாம் கொண்டு வந்தாங்க. எல்லாரும் இனிப்பு தான், ஒரு வகையான இனிப்புகள். புரிஞ்சிச்சா? உணர்தல் ஒன்றே கடவுளுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இருந்தாலும் நீங்கள் உணரணும். கேட்டுட்டீங்க இந்த கேள்வியை. இந்த உணர்தலுக்காக அம்மா ஒன்று சொல்லித்தரேன். பாட் ஃப்ளவரில் ஸ்வீட் செஸ்னட், கார்ஸ், பைன் இதை போட்டுக்கிட்டீங்கன்னா என்ன, நீங்களும் கடவுள் இருக்கிறத உணர்ந்துருவீங்க. புரிஞ்சிச்சா? அது சூப்பர் விஷயம் இல்லையா? இன்னொரு நம்பர் ஒன்றும் சொல்லித்தரேன். இதெல்லாம் அவங்க இத்தனை யாரும் சொல்ல மாட்டாங்க கண்ணுங்களா, இதெல்லாமே ரகசியங்கள். ஏன்னா எல்லாரும் இவ்வளோ விஷயம் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் நான் என் பிள்ளைகளெல்லாம் நல்லா இருக்கணும், என் காலகட்டத்தில் எனக்காக உழவு நான் உங்களுக்கு கொடுக்குறேன். 22 கொஞ்சம் இடம் விட்டு 18 கொஞ்சம் இடம் விட்டு 609, 22 18 609 with gap. புரிஞ்சிச்சா? இதை நீங்கள் எழுதிட்டீங்கன்னா, மனசில் நினச்சிங்கன்னா அது உணர்தல் வரும். அந்த உணர்தல் கடவுளுங்கிறது உணர்தல்னு சொல்லி கொடுத்துட்டேன். புரிஞ்சா கண்ணுங்களா? அடுத்து ஒரு பக்தி நிலையை நான் அடையணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஓகே, அப்போனா அதுக்கு ஒரு மந்திரம், அதை சொல்லி பாருங்க. அது எத்தனை தடவை சொல்லுவீங்க, அது உங்களுடைய இதை பொறுத்தது. நதேப்பியக சர்வதா பக்தியா சண்டிகை துரிதா பகே சுபம் தேகி ஜெயம் தேகி யசோ தேகி த்விஷோ ஜக்கி. ஒரு நல்ல முத்திரை இருக்குது கண்ணுங்களா. இது தெய்வ சக்தியை நமக்குள்ளே இறக்குற மாதிரி ஒரு நல்ல முத்திரை. அந்த முத்திரை கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், இருந்தாலும் நான் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன், நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த கையை இப்படி வச்சுக்கிறீங்க. இந்த கையை வச்சுக்கிட்டு வலது கையில் இருக்க சுண்டு விரல் இருக்கு இல்லையா, அதை இடது கையில் சுண்டு விரலில் அடியில் விடணும். வலது கையில் இருக்க சுண்டு விரலை இடது கை அடியில் விடுறீங்க. இந்த ரெண்டு விரலை அப்படியே வச்சுக்கிறீங்க. திரும்ப நடுவிரல் இருக்குல்ல, அதை அடியில் விடுறீங்க. விட்டுட்டு இந்த சுட்டு விரல் இருக்கு இல்லையா, அது மேலே கையை வச்சுக்கிறீங்க. அதே போல் இந்த விரலை இப்படி பிடிச்சிக்கிறீங்க. அவ்வளோதான். பிடிச்சிட்டு இந்த ரெண்டு விரலும் சேர்த்துக்கிறீங்க. திரும்ப சொல்லி காட்டுறேன் பார்க்குறீங்களா? இந்த ரெண்டு முதல்ல வலது கையை உங்களுடைய சுண்டு விரல் அதாவது என்ன லிட்டில் ஃபிங்கர் கொண்டு போய் இந்த லிட்டில் ஃபிங்கருக்கு இடது கையை அடியில் வைக்கணும். அப்போ தான் கரெக்டாக வரும். அப்புறம் இந்த ரெண்டு மேலே வைக்கணும். அதே போல் நடுவிரலை அடியில் வைக்கணும். அடியில் வச்சு இந்த வந்து சுட்டு விரலை தொடணும். இந்த விரலுடைய முடியை இப்படி பிடிச்சிக்கணும். அவ்வளோதான். இது உங்களுக்கு புரியுதா? இப்போ ஈஸியாக இருக்கா? ரெண்டு உடைய பெருவிரல் இப்படி வச்சுக்கணும். இது ஒரு அற்புதமான ஒரு முத்திரை, தெய்வத்துடைய பவரை நம்ம உணர்ற முத்திரை. இப்படி வச்சு மடியில் இப்படி வச்சுக்கிறீங்க. வச்சுக்கிட்டு கண்ணை மூடினீங்கன்னா கடவுள் இருக்கிறாங்கிறத உணருவீங்க. புரிஞ்சுதா? அதை உணரணும். அந்த பக்தியை உணர்றதுக்கு தான் இந்த முத்திரை. புரிஞ்சிச்சா?
சாக், அதுக்கப்புறம் இப்படி வைக்கணும், திரும்ப அடியில் கொண்டு போகணும், இதை தொடணும், அடுத்தது இது இதை தொடணும், பெருவிரல் இப்படி இருக்கணும். இதை நான் திரும்ப திரும்ப சொல்றேன்னா இந்த முத்திரைக்கு ரொம்ப பவர் இருக்கணுங்களா, அதனால செஞ்சு பாருங்க. கடவுள் தன்மையை உணரலாம். அது மட்டும் இல்லை, ஜெயம் உண்டாகும், உங்களுக்கு மன தைரியமும் உண்டாகும். இந்த இதில் சூப்பரான ஒரு முத்திரை இது. கடவுளை அறிஞ்சுக்கிறதுக்கு ஒரு முத்திரை. கடவுள் இருக்கிறாரா இருக்கிறாரான்னு கேட்காதீங்க. இருக்கிறாரு இருக்கிறாரு இருக்கிறாருன்னு நினச்சி தைரியமாக எல்லா காரியங்கள்லையும் இறங்குங்க. கடவுளை எல்லா இடத்துலையும் இருக்கிறாருங்கிறத முதல்ல உணர்ந்துக்கோங்க. நீங்கள் பேசுகிற வார்த்தைகளையும் தெய்வங்கள் இருக்காங்க. பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகள்லையும் தெய்வங்கள் இருக்குது. நீங்கள் நினைக்கிற ஒவ்வொரு நினைவுகளிலும் தெய்வம் இருக்கிறாங்க. நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியத்திலையும் ஒவ்வொரு அசைவிலையும் தெய்வங்கள் இருக்கிறாங்கிறத புரிஞ்சுக்கோங்க கண்ணுங்களா. Okay, I love you all my lovely children. Good luck கண்ணுங்களா. பாய்.